சீக்கிரம் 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 சீக்கிரமா நடமா, சீக்கிரமா நடமா. முன்ன போய் பிடிச்சி கட்டிட்டு லட்சுமி பூச்சாந்து கட்டி கண்ணு விட்டு பால் கறக்கணும். பால் கறந்து ஏற்று போய் வேற பூங்கொடிக்கு சீமா பால் கொடுக்கணும். அப்பதான் அவ கடும்பு காசு ஏலக்கெல்லாம் தட்டி போட்டு கடும்பு காசுலாம் நல்லா இருக்கும்னு சொன்னான். சீக்கிரம் சீக்கிரம் பொழுது போச்சு, நான் சாயங்காலம் தான் தரேன்னு சொன்னேன். சீக்கிரம் நடமா. ஆ சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக நட போகலாம். வா, நான் அந்த பக்கம் கட்டிட்டு வந்துடுறேன். வர வழியா லட்சுமியை பூச்சாஞ்சு கட்டியாச்சு. ஏன் இப்படி உட்காந்து பால் கறக்குறீங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க? இந்த மாடு எட்டி உதைக்கும், அதனால தான் மாட்டை காலை கட்டிட்டு கணிக்கிட்டி ஒரு பக்கம் குடிக்க விட்டுட்டு நான் ஒரு ரெண்டு பக்கம் காம்பில் கறந்துங்கிறேன். புரியுதுங்களா? இப்படி செய்யுங்க, மாடு உதைக்காது.
அடா நீலாம்பரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
என்ன பூங்கொடி பார்த்தா தெரியலையா? நானே இங்கே பால் கறந்துங்கிறேன். நான் உனக்கு பால் எடுத்துன்னு வந்து தரேன்னு சொன்னேன்ல, அதுதான் பால் கறந்துங்கிறேன். பார்த்தா தெரியல உனக்கு?
கொஞ்சம் கூட நீ பண்ணுறது சரியில்லை நீலாம்பரி. கனிக்கிட்டி குச்ச மிச்ச பாலை தான் நம்ம கறந்து குடிக்கணும். அதை விட்டுட்டு கனிக்கிட்டி கூட இல்லாத மொத்த பாலையும் நீயே கறக்குறியே, நியாயமா?
ஏய் பூங்கொடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கனிக்குட்டிக்கு கொஞ்சம் பால், ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பாலுக்கு அதுக்கு இருந்தாவே அதுக்கே அது ஃபுல்லு. சின்ன கனிக்குட்டி தானே, அதுக்கே அது சரியாக போயிடும். இப்போ இவ்வளோ பால் அது குடிக்காது. அது குடிச்சிச்சுனாலும் வயிறு முட்டை பேதி தான் ஆகும் கனிக்குட்டிக்கு. அதனால தான் அளவோட கொடுத்துட்டு மிச்ச பாலை கறந்துடுறது. இது ஒன்றும் தப்பு கிடையாது பூங்கொடி.
சீமை பாலும் தான் கனிக்கிட்டிக்கு நல்லா குடித்தாதான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீ அதுக்குன்னு நீ மொத்தம்லாம் சொட்ட சொட்ட கறக்காத. பாலே நல்லா கறந்து சீமை பால் தெளிஞ்சால் கூட பாலே கறக்கும் போது கூட நல்லா பால் விடு மடியில் குழந்த அப்போ தான் நல்லா வளரும்.
பரவாயில்ல பூங்கொடி, நீ மாட்டை பற்றிலாம் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கியே.
எல்லாம் எங்கள் அம்மா வீட்லேயும் மாடெல்லாம் இருந்தது. நானும் மாட்டுக்கு தீனி போட்டு மாட்டை கொட்டா பெருக்கி எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் வளர்ந்துருக்கேன். அதனால் எனக்கும் மாட்டை பற்றிலாம் நல்லாவே தெரியும்.
ஓ அப்படியா பூங்கொடி? சரி வா போகலாம் பூங்கொடி. பூங்கொடி இந்த பாலை பிடிச்சிக்க, நான் மாட்டுக்கெல்லாம் வைக்க பிடிங்கி போட்டு வந்துடுறேன்.
சரி கொடு.
அதுடா பால். ஆ லட்சுமி நீ சாப்பிடு.
மாட்டுக்கு வைக்கல் போடல.
போடுறேன் பூங்கொடி, எல்லாத்துக்கும் தான் போட்டு வருவேன். சரி சாப்பிடுங்க. சரி வா போகலாம் பூங்கொடி.
நீலாம்பரி, கண்ணு போட்ட மாட்டை குளிக்க வச்சு பூஜைலாம் பண்ணுவாங்களே, பண்ணிட்டியா?
இல்லைப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எதுவும் பண்ணதும் கிடையாது.
என்னது தெரியாதா? எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க, நாங்கள் சின்ன வயசில் மாடு கண்ணு போட்டுச்சுன்னா அந்த மாட்டை குளிப்பாட்டி பொட்டு வச்சு பூஜைலாம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஃபஸ்ட்டு சீமை பால் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு அந்த கறந்த பாலை எடுத்துன்னு வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துன்னு வந்து கிணத்துல ஊற்ற சொல்லுவாங்க. நாங்கள் ஓடி போயிட்டு கிணத்துல ஊற்றிட்டு வருவோம், தெரியுமா உனக்கு?
அப்படியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு எதுவும் எங்கள் வீட்டில் சொல்லியே தரலப்பா. அதுவும் இல்லாத எங்கள் வீட்டில் மாடே கிடையாது. நான் இங்கே வந்த பிறகு தான் மாமியார் வீட்டுக்கு மாடையே பார்க்குறேன்.
அப்புறம் அந்த கடும்பு காய்ச்சி நடு வீட்டில் வச்சு கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணுவாங்க. அப்புறமா தான் நாங்கள் சாப்பிடுவோமே.
ஓ, ஒரு மாட்டுக்கு கூட இவ்வளோ ப்ரொசீஜர்லாம் இருக்கா? எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. நான் ஏதோ கடவுளேன்ட்டு நான் போ மாட்டுக்கு தண்ணி காட்டுறது என்னவோ, மாட்டு கொட்டை பெருக்கிறது என்னவோ, மாட்டுக்கு சட்டை போடுறது என்னவோ, அதான்ப்பா வேலை செய்வேன். பால் கறப்பேன், எடுத்து போய் சொசைட்டியில் ஊற்றுவேன், கொஞ்சம் பால் போட்டு குடிப்போம். அதுதான், வேற எந்த இதுவும் எனக்கு தெரியாதுப்பா.
ஆமா, நீ இவ்வளோ விவரம் பேசுறியே, பேசாம மாடு ரெண்டு பிடிச்சிக்கிட்டு மாடு கொட்டெல்லாம் பெருக்கி வாரி சாணிலாம் வாரி கொட்ட வேண்டியது தானே. இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க, செஞ்சா உனக்கு பால் துட்டும் வரும்ல.
வரும் வரும் தான், யார் இல்லைன்னு சொன்னால் நான் எங்கேயும் ஊரும் போக முடியாது, நான் என்ஜாய்மெண்ட்டாக டூரும் போக முடியாது. மாடு இருந்தால் மாட்டுக்குன்னு ஒரு ஆள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். மாட்டுக்கு நம்ம பணிவிடெல்லாம் செய்யணும் இல்லையா? நீ வீட்டில் இருக்க, எங்கேயும் போக மாட்டே, மாட்டை பார்த்துக்கிற. நான் எங்கன்னா டூர் போயிட்டு வருவேன், வெளியே போயிட்டு வருவேன், சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு வருவேன். நான் வந்து சுற்றிக்கிட்டே இருப்பேன். எனக்கெல்லாம் செட் ஆகாதுப்பா.
ஏன் பூங்கொடி, உங்கள் மாமியார் தான் மாமியார் கூட இருந்துக்கிட்டா நீ ஊருக்கு எங்கன்னா போனா உங்கள் மாமியார் செய்ய போகிறாங்க. இப்போ சரோஜா வீட்லேயும் மாடு இருக்கு, என் வீட்லேயும் மாடு இருக்கு, உங்கள் வீட்டில் தான் மாடே இல்லையே.
பாவம்ப்பா எங்கள் மாமியார், எதுக்குப்பா வயசான நாளில் அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு? வேணாம் வேணாம், நாங்கள் மாட்டை பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கு ஒரு ஆள் இருந்து நம்ம மனுஷால் எப்படி பார்த்துக்கிறோமோ அது மாதிரி தான்ப்பா மாட்டை பார்த்துக்கணும். நம்ம பார்க்காத விட்டுட்டுனா அது பாவம் தான்ப்பா நம்மளுக்கு.
பார்க்காத விட்டா பாவமா? அது என்ன பார்க்காத விட்டா பாவம்?
ஐயோ ராமா, நான் சொல்கிறதே உனக்கு புரியலையா? மாட்டை வந்து நம்ம வேலை வேலைக்கு கரெக்டாக தீனி போட்டு தண்ணி வைக்கணும். ஒரு நாளைக்கு சாப்பிடாத இருந்தால் நம்மளுக்கு எப்படி டயர்டாக ஆயிடுது. அதேமாரி நம்ம ஊருக்கு போயிட்டு அதை கவனிக்காத விட்டுட்டா அது பசியிலும் பட்டினியுமாக வாடும். அது யாருக்கு வந்து பாவம்? நம்ம கவனிக்காத விட்றவங்களுக்கு தானே வந்து பாவம் சேரும். அதனால தான் மாட்டுக்கு வச்சிருந்தா நல்லா பராமரிப்போடு பார்த்துக்கிட்டே தீனி போடணும், எல்லாத்தையும் பணிவிட செய்யணும்.
சரிம்மா சரிம்மா பூங்கொடி, நீ இவ்வளோ விஷயத்த சொல்கிற, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். பணிவிடெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன்ப்பா மாட்டுக்கு, நான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறேன். ஓகே
ஓகே ஓகே.
என்ன பூங்கொடி நீலாம்பரி ஒரே கதை அடித்து பேசிகிட்டு இருக்கீங்க? வா சரோஜா வா, உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன சொல்கிற நீலாம்பரி, என்னை பற்றி நீங்கள் என்ன பேசுகிறீங்க? என்னை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
இரு இரு சரோஜா, கோவப்படாதீங்க. நீலாம்பரிக்கிட்ட சும்மா நான் அவள் மாட்டு கறந்ததை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். உங்களை பற்றிலாம் ஒன்றும் பேசலை. அவள் தான் நீலாம்பரி தான் சும்மா வாயை பிடுங்குவா, தெரியாதா உனக்கு?
ஆமாம், நீலாம்பரிக்கு இதே வேலையாக போச்சு. என்ன நீலாம்பரி, பாலை தந்து குத்துட்ட போல இருக்கு பசும்பாலை. ஆமாம் ஆமாம், நான் பால் கறக்கும் போதே வந்துட்டா பூங்கொடி, அதான் தம்மான்னு குத்து அனுப்பிச்சிட்டேன். ஓ, அப்போனா நீ குத்துருக்க மாட்டியா வரலனாவா? நான் எப்போ கொடுக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். நான் பால் கறந்துன்னு இருக்கும்போது பூங்கொடி வந்துட்டாங்க, அதனால அப்படியே குத்து அனுப்பிச்சேன்னு சொன்னேன். இல்லைன்னா நான் எடுத்துன்னு வந்து தான் குத்துருப்பேன். நீ பேசுறதை பார்த்தா வந்துட்டாலே கொடுக்கணுமேன்ற மாரி இருக்கு நீ பேசுகிற பேச்சுக்கு.
அப்படியா நீலாம்பரி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பூங்கொடி, அவ சும்மா சொல்கிறா. நான் கலாய்ச்சன்ட்டா அவ திருப்பி கலாய்க்கிறா, வேற ஒன்றும் இல்லை விடு.
சரி, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் அடுப்பு மூட்டி கடும்பு காசுறேன் அந்த பாலை.
சரி பூங்கொடி, நீ போய் காய்ச்சி, நாங்கள் எப்படியே மரத்தடியில் உட்காந்துங்கிறோம், கடும் காய்ச்சி கொண்டு வா. உட்காரு நீலாம்பரி, உட்காரு.
அடுப்புக்கு விறகு வச்சாயிடுச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு குண்டான தூக்கி வைக்கணும்.
என்ன பூங்கொடி, வெற்றிகரமாக அடுப்பு பற்ற வச்சு பால் குண்டா வச்சுட்டா போல இருக்கே.
ஆமாம் சரோஜா, பால் பொங்கிடுச்சு. நல்லா சுண்டா காய்ச்சிட்ட பிறகு தான் ஏலக்காய் போட்டு நல்லா கிண்டி கிண்டி கிண்டின்னு கிளறி அப்புறம் வந்து க மூடி வச்சிடணும். சர்க்கரை கொஞ்சம் போடணும். போட்டுட்டு கலந்து விட்டுட்டோம்னா நல்லா கட்டி கட்டியாக லேஸ் லேஸாக வந்துடும்.
ஏ வாசனை நல்லா வருது பூங்கொடி, கம கமன்னு இருக்கு.
ஆமாம் பூங்கொடி, நான் செய்கிறப்போ இந்த மாதிரி வாசனைலாம் வராது, ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். நீ நல்லா தான் காய்ச்சுற, வாசனையா இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு.
உக்காந்துருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடும்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கு தட்டில் போட்டு தரேன், சாப்பிடுங்க.
நீலாம்பரி, சரோஜா இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை அந்த மரத்தான்லாம் தேட்டு வந்தேன், அங்கேயும் காணோம். உங்கள் வீட்டு பக்கம் போனேன், உங்கள் வீட்டு பக்கம் போனேன். ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்கன்னு பார்த்தா இந்த சைடு வந்து என் மருமக வீட்டாண்ட உட்காந்துங்கிறீங்களா? சரி சரி உக்காருக்கா, உங்கள் மருமக தான் கடும்பு காய்ச்சிங்கிறா, உட்காரு, எல்லாம் உட்காந்து சாப்பிட்லாம். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்களே சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன். அட நில்லுக்கா, உட்காருக்கான்னு சொல்கிறேன்ல, நில்லு உட்காரு, சாப்பிட்டு போகலாம். பரவாயில்ல விடு நீலாம்பரி, நான் கிளம்புறேன். அக்கா, ரொம்ப கோச்சிக்காதக்கா, ரொம்ப பண்ணாதக்கா, உட்காருக்கா. நான் தான் சொல்கிறேன்ல, என் பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியா? உட்காருக்கா. ஒரு வழியா அக்கா உட்காந்துட்டாங்க. உட்காருக்கா, அதோ பூங்கொடி கடும்பு காய்ச்சிட்டாங்களாம், இதை எடுத்துன்னு வருவாங்க, சாப்பிடலாம்.
பாத்தியா மக்களே, என் மாமியாருக்கு என் வீட்டாண்ட உட்காந்து கடும்பு சாப்பிட்றதுக்கு கூட வலிக்குதான். நான் போகிறேன்னு சொல்லிட்டு பாருங்க, திமிரு குச்சிது. நீலாம்பரி இங்கே வா, இந்த எத்துமை கொடு சரோஜா கிட்டையும் கிட்டையும் குத்துரு, ஏந்து வா.
இதோ வரேன் பூங்கொடி, குடு பூங்கொடி. இந்தாங்கம்மா, ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. சரோஜா கிட்ட இதை கொடுத்துட்டு இதை நீங்கள் சாப்பிடுங்க. அட பூங்கொடி, செம டேஸ்ட் பூங்கொடி. இது மாரி நான் கடும்பு சாப்பிட்டதே இல்லை, சூப்பராக இருக்குது பூங்கொடி. ஆமாம் பூங்கொடி, நான் கூட இது மாரி செஞ்சால் நான் கொஞ்சம் நல்லா இருக்காது, இது நல்லா இருக்கு.